வணக்கம். இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு பெருமை உண்டு. அதுபோல் இப்போ நான் நின்றுட்டுருக்க இந்த இடத்துக்கு நிறைய பெருமைகள் உண்டு. இப்போ நான் நின்றுட்டுருக்க இந்த இடத்துக்கு நிறைய பெருமைகள் உண்டு. காஞ்சிபுரத்திலிருந்து ஆற்காடு செல்லும் மார்க்கத்தில் பதினாறாவது கிலோமீட்டரில் இருக்கிற இந்த ஊர் பேர் வட இலுப்பை. வட இலுப்பை இந்த ஊரில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இதோ இருக்க இந்த வீட்டோட சிறப்பு என்னன்னா, இந்த வீட்டோட வயசு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையான இல்லம் இந்த இல்லம். இந்த இல்லத்தினுடைய பெருமைகள் என்னன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே வலது பக்கம் இந்த திண்ணை இருக்கு. அந்த காலத்து வீட்டு எல்லா வீட்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த போல ஒரு திண்ணை இருக்கும். ஆனால் இந்த திண்ணைக்கென்று ஒரு தனி சிறப்பு உண்டு. ரமண மகரிஷியோட குருவான ரமண மகரிஷியோட குருவான சேஷாத்ரி சுவாமிகள் இந்த திண்ணையில நாற்பத்தெட்டு நாள் வந்து தங்கியிருந்தார். நாற்பத்தெட்டு நாள் வந்து தங்கியிருந்தார். அவர் தங்கி முடிச்சுட்டு போன உடனே சங்கராச்சாரியார் பெரியவர் வந்து, ஏய் அந்த திண்ணை எனக்கு கொடு அப்படின்னு அவர் இந்த திண்ணையில் தங்கினார். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய திண்ணை இந்த திண்ணை. இன்னும் இந்த வீட்டினுள்ள உள்ள உள்ள பல விசேஷங்களை பார்க்கலாம் வாங்க. இந்த இல்லம் இப்போ நான் நின்று இருக்கக்கூடிய இந்த இடம், இந்த இல்லத்துல ஆதிசங்கரருக்கு தீராத வயிற்று வலி வருது. வரும்பொழுது இங்கே வந்து காமாட்சியை வழிபடுறார். காமாட்சியை வழிபட்ட உடனே காமாட்சி அம்மன் அந்த வயிற்று வலியை தீர்த்து வச்சுட்டு இலுப்பையில் உள்ள இந்த வீட்டுக்கு போ அப்படின்னு உத்தரவு போடுறாங்க. ஆதிசங்கரர் இங்கே வந்து ஒரு இரவு தங்கி தவம் பண்ணிட்டு இங்கிருந்து திருச்செந்தூர் போய் அப்புறம் தான் சுப்பிரமணிய புஜங்கம் எழுதினார். அவரை தொடர்ந்து மத்வாச்சாரியார், ஸ்ரீபாத வல்லபர், வியாசராஜ தீர்த்தர், மனம்பூண்டி ரகோத்தம தீர்த்தர், புரந்தரதாசர், நம்ம ராகவேந்திர சுவாமி இவங்கெல்லாம் இந்த வீட்டுக்கு வந்து தங்கி தபஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. தமிழ் சித்தர் மரபுல குழந்தை ஆனந்த சித்தர், பட்டினத்தார், பத்ரகிரியார், பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர், கதிர்காம சித்தர், பூண்டி மகான், அப்பைய தீட்சர் தீட்சிதர், திருக்கோவிலூர் ஞானானந்த சுவாமிகள் இவங்கெல்லாம் இந்த வீட்டுக்கு வந்து தங்கி தவம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னா, திருவருட்பிரகாச வள்ளலார் இந்த வீட்டுக்கு வந்துட்டு மீண்டும் ஒரு கருப்பையில் புகாமல் இருக்க இலுப்பையை நினைமனமேன்ற ஒரு மகா வாக்கியத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. சர்க்குரு தியாகராஜர் தன்னுடைய முதல் ரெண்டு கீர்த்தனைகளை இந்த வீட்டில் உட்கார்ந்து எழுதிட்டு அவரே தன் வாயை விட்டுட்டு பாடிட்டு வாயை விட்டு பாடியிருக்கார். அந்த பாட்டை வாயால பாடியிருக்கார். ஸ்ரீ ராமானுஜர் வந்திருக்கார்.
இப்பொழுது பார்க்கும் இந்த பூஜை அறை மிகவும் ஒரு சிறப்பான ஒரு பூஜை அறை. இந்த பூஜை அறையினுடைய சிறப்பு என்னன்னா, காஞ்சி மகாபெரியவருக்கு முன்னாடி பட்டத்துல இருந்தவங்க இந்த பூஜை அறையில வந்து பூஜை பண்ணிருக்காங்க. காஞ்சி மகா பெரியவர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி இந்த வீட்டுக்கு முன்னூத்தி ஐம்பது முறை வந்திருக்கார். குறைஞ்சபட்சம் இருபத்தோரு நாள், அதிகபட்சம் அறுபது நாள் தங்கியிருக்கார். காஞ்சி மகா பெரியவர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி இந்த வீட்டுக்கு முன்னூத்தி ஐம்பது முறை விஜயம் செஞ்சிருக்கார். குறைஞ்சபட்சம் இருபத்தோரு நாள், அதிகபட்சம் அறுபது நாள் இங்க வந்து தங்கியிருக்கார். அவருடைய பதினாலாவது வயசுல சன்னியாசத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு ஒரு வீட்டு வாசப்படியை தாண்டினார்னா இதுதான் முதல் வீடு. இந்த வீட்டு பூஜை அறையில அவர் பூஜை பண்ணும்போது காமாட்சி அசரீரியா சொல்றாங்க, உன்னுடைய பயணத்தை இங்கிருந்து துவக்கன்னு. பிறகு அவருடைய எண்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் இதே வீட்டு பூஜை அறையில வந்து அவர் பூஜை பண்ணும்போது நீ காஞ்சியை விட்டு எங்கேயும் வெளியே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவருக்கு முக்கியமான ரெண்டு உத்தரவுகள் கிடைச்ச இடம் இந்த இடம். காஞ்சி காமாட்சி பிசிக்கலா, நம்மள மாதிரி பிசிக்கலா தரிசனம் கொடுத்த பூஜை அறை இந்த பூஜை அறை. அவரே பல முறை சொல்லியிருக்கார், எனக்கு காஞ்சி காமாட்சி தரிசனம் கிடைத்த இல்லம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்கார். இப்படி பல மகான்களுடைய ஸ்பரிசம் பட்ட இந்த இல்லம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷமா ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் நான்கு வேதமும் ஒலித்த இடம். இந்த இடத்துல வேத பாடசாலை இருந்தது. ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் இந்த ரெண்டு இந்த நான்கு வேதங்களும் காலை மாலை ரெண்டு வேளையும் ஒலித்த இடம் இந்த இடம். இந்த இடத்துல உட்கார்ந்தா அந்த வேத பாடசாலையில் உள்ள பிள்ளைகள் வந்து இங்கே உட்கார்ந்தா வேதம் வந்து படிப்பாங்க, வேதம் வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வேதம் ஒலித்த இடம், அப்படிப்பட்ட பெருமைக்குரிய ஒரு இடம் இந்த இடம். இப்போ சமீப காலமாக என்ன நடந்ததுன்னா, நாசாவிலிருந்து ஃப்ரெட்ரிக் டி வலைவா, டாக்டர் ரெட்டி அப்படின்ற ரெண்டு விஞ்ஞானிகள் இவங்களுக்கு மெயில் அனுப்பிச்சு, சுதாகர தீட்சிதர் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அவர் தான் அந்த வீட்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு மெயில் அனுப்பிச்சு என்ன கேட்டிருக்காங்கன்னா, சப்தரிஷி மண்டலம், துருவ மண்டலம் ரெண்டுமே உங்கள் வீட்டுக்கு நேர்கோட்டில் மேலே வருது, இங்கே நாங்கள் பல ஆராய்ச்சிகள் தங்கி ஆராய்ச்சிகள் பண்ணணும், அதுக்கு அனுமதி வேணும்னு கேட்டிருக்காங்க. அவர் அனுமதி கொடுத்துருக்கார். கூடிய விரைவில் இங்கே ஆராய்ச்சிகள் நடக்கும். வாசலிலிருந்து ஆரம்பித்து கொல்லைப்புறம் வரை பலவிதமான பெருமைகளை சுமந்து கொண்டிருக்கும் இந்த இல்லம் வட இலுப்பையில் இருக்கிறது. அவசியம் எல்லோரும் வந்து தரிசித்து இங்கு இங்கு வந்து சென்ற மகான்களின் அருளை பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அன்பன் மன்னை மாதவன்.